வணக்கம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ராகி களி எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். நல்லா ராகி களி வந்து பிகினர்ஸ் கூட செய்கிற மாதிரி ஈஸியாக சொல்லியிருக்கேன். இதுக்கு நல்லா கொஞ்சம் அடுப்புலேருந்து இறக்கி கொஞ்சம் நல்லா ஆற விட்ட பிறகு தண்ணி கையில் தொட்டுக்கிட்டு அழகாக உருண்டை உருட்டி வச்சிங்கனாக்கா நல்லா அழகாக களியாக இருக்கும். மறுநாள் யூஸ் பண்ணணுன்னா நீங்கள் இதை உருட்டி தண்ணியில் போட்டு எடுத்து வச்சுருந்தீங்கனாலும் நல்லாயிருக்கும். அதில் கொஞ்சம் மோர் கலந்து கரைச்சும் நீங்கள் குடிக்கலாம். வாங்க இப்போ இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வணக்கம். இன்றைக்கி நம்ம ராகியை வச்சு ராகி களி எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இதுக்கு நான் வந்து ஒரு கப்பில் ராகி மாவு வீட்டில் அரைச்சது நல்லா அரைச்சிட்டு ஜலிச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இந்த மாவுக்கு தேவையான உப்பை நம்ம இதில் போட்டுக்கலாம். போட்டுக்கிட்டு எந்த கப்பில் எடுத்தோமோ அதில் ஒரு கப்பு ஊற்றி இதில் வந்து நம்ம கட்டிகள் இல்லாமல் ஒரு டிஸ்க் வச்சு கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். ஈஸியாக பிகினர்ஸ் கூட செஞ்சிடலாம். அந்த அளவுக்கு சிம்பிளாக ராகி களி. அவ்வளோதான். நம்ம இதை கொஞ்சம் கரைச்சி வச்சுக்கலாம். ஒரு அடிகனமான பாத்திரத்தில் அதே கப்பில் எந்த கப்பில் மாவு எடுத்தோமோ அதே கப்பில் 2 கப் அளவுக்கு தண்ணி ஊற்றி அடுப்பை ஆன் பண்ணி நம்ம தண்ணி சூடு ஏற்றலாம். களிக்கு வந்து ஒரு கப்புக்கு 3 கப்பு தண்ணி வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ தண்ணி நல்லா சூடு ஏறிடுச்சு. இப்போ நம்ம அந்த மாவை இதில் ஊற்றிட்டு இதை வழித்து சுத்தமாக கையில் எல்லாத்தையும் சேர்த்து வழித்து ஊற்றிட்டு இந்த மாதிரி ஒரு டிஸ்க் வச்சு நம்ம கலந்து கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். தண்ணி திக்காகி மாவு வந்து வெந்து வரும். அந்த ஸ்டேஜ் நான் காமிக்கிறேன். மாவு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து தண்ணி இழுத்துக்கிட்டு கட்டியாகவும் அந்த சமயம் வந்து அது வரைக்கும் இந்த டிஸ்காலே கலந்துக்கலாம். அப்புறமா நம்ம ஒரு கரண்டியாலேயோ இல்லை துடுப்பு மரக்கரண்டி இந்த மாதிரி ஒரு ஜல்லி கரண்டியால் கூட நம்ம கிளறி எடுத்துக்கலாம். அடுப்பு வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. மாவு நல்லா கெட்டிப்படுது பாருங்கள். இப்படி கெட்டிப்பட்டு நல்லா மாவு வெந்து சுருண்டு வரும் பாருங்கள். இப்போ நான் போட்டதுக்கும் இப்பயும் இருக்கிறதுக்கும் நல்லா வித்தியாசம் தெரியுது. இப்போ வந்து நம்ம ஒரு இந்த மாதிரி ஒரு கரண்டி ஜல்லி கரண்டியால் வச்சு நல்லா நம்ம கலந்து கொடுத்துக்கலாம். இன்னும் ஒரு 2 நிமிஷத்தில் இது ரெடி ஆகிடும். இந்த மாதிரி களி கிண்டும் போது இந்த மாதிரி பக்கத்தில் கிண்ணத்தில் கொஞ்சமாக தண்ணி வச்சுக்கணும். அப்போ தான் நம்ம மாவு பதம் வந்துருச்சுன்னா நம்ம வந்து செக் பண்ணி பார்க்கறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இதில் எதுவுமே ஒரு சும்மா சின்னதாக ஒரு கட்டிகள் கூட கிடையாது. நல்லா அழகாக அடிக்கொண்டு சுற்றிரும் நல்லா வழித்து வழித்து நல்லா நம்ம கிளறி விட்டு தண்ணி சுத்தமாக மாவு வேகும்போது நல்லா பபுள்ஸ் மாதிரி வரும் பாருங்கள். இப்போ பாருங்கள், மாவு நல்லா வதக்கி விட்டு நல்லா தண்ணியெல்லாம் இழுத்துக்கிட்டு நல்லா வெந்து இருக்குது பாருங்கள். இப்போ இதை நம்ம நல்லா நடுவில் எல்லாமே வழித்து விட்டுட்டு கொஞ்சம் மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் ஆற சூட்லேயே இருக்கட்டும்.
பாருங்கள், நம்ம வந்து கரண்டியால் எடுத்து களி வந்து வச்சாச்சு. இதை வந்து நம்ம கையில் தண்ணி தொட்டுட்டு உருண்டை உருட்டியும் வச்சுக்கலாம். இதுக்கு ஒரு வேர்க்கடலை சட்னி மேட்சாக இருக்கும். என்வி குழம்பு எல்லாமே நிறைய அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு தகுந்த மாரி சாப்பிடுவாங்க. இப்போ நான் இன்றைக்கி சிவனுக்கு அபிஷேகம் ஆணி திருமஞ்சனத்துக்காக நான் அவருக்கு பிடிச்ச களி வந்து செய்து படைக்கிறேன். அதனால் அதை அப்படியே நான் வீடியோவாக போட்டுட்டேன். இப்போ இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். KADHAMBAM 2.0 subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்துங்க. வாழ்க வளமுடன், நாளும் நலமுடன்.